ஒண்ணுமில்லாத வந்து தாலி கட்டுறதெல்லாம் மீராட்சியா போகுது.
ஏன் இந்த ஊர்ல பிறந்து இந்த ஊர்ல வாழ்ந்து இதுல எம்
ஆமாம்,
அங்க போனா அந்த சாமி என்ன பண்ணுச்சுன்னு சொல்லவே கூடாது.
சொல்லவும் கூடாது.
அவன் கிணறுல சொல்லிருக்கு, உன் கப்பலை நவுத்துறான், எனக்கு ஆலயம் கட்டுறியாடான்னு கேட்டுதான்.
ம்.
நான் கட்டுறான்னு சொன்னானாம் அந்த வெள்ளைக்காரன் சொல்லியிருக்கான்.
ம்.
என் பேர் ஆண்டாளுப்பா.
ஆண்டாள்.
நான் வச்சிருக்க என் பேரன்.
எங்க? எத்தனை வருஷமாங்க இருக்கீங்க?
ஐம்பது வருஷமாக இருக்கேன்.
எண்பது வருஷமா.
ம்.
சரிங்க. உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு பசங்க ஒரு பொண்ணு ஒரு ஆண்.
சரிங்க.
இப்போ பொண்ணு தாலி அறுத்து போய் வீட்டில் உக்காந்துருக்கு.
சரிங்க.
ஆண் போய் சேர்ந்து போயிடுச்சு, மூணு பிள்ளைய விட்டுட்டு.
இந்த கோயில் பேர் என்னங்க?
குட்டியாண்டவர்.
குட்டியாண்டவர்.
இவர் குட்டியாண்டவர், இவர் செம்பரப்பா.
செம்ப
செம்பரப்பா
அதான் சக்தி வாய்ந்தவர் குட்டியாண்டவர்.
என்ன நினைக்கிறோமோ?
குட்டியாண்டவர்.
என்ன நினைக்கிறோமோ அதை கை கூடி
அதை
அதில் கை கூடும்,
விடுவாரு.
கை தூக்கி விடுவாங்க.
ஆ
கை தூ.
மனசுக்கு தேவைப்பட்டதை என்ன நினைக்கிறியோ அது கண்டிப்பா கை கூடி விடுவாரு. ஆனா அவரே நினைக்கணும் உறுதியா.
சரிங்க சரி.
ஆமாம்,
அங்க போனா அந்த சாமி என்ன பண்ணுச்சுன்னு சொல்லவே கூடாது.
சொல்லவும் கூடாது.
ம்.
ஐயா இருக்காங்கன்னு நினச்சிக்கணும்.
கண்டிப்பா அது நல்லதே
நீ
சரி சரி சரி.
நடக்கணும்னு நினைச்சா நல்லதே நடக்கும்.
குட்டியாண்டவர் இருக்காங்க, செம்பரப்பா இருக்காருன்னு நினை ரெண்டு தெய்வம் தான்.
கண்டிப்பா.
அப்போ அதுக்கு இடைவெளி இடையில ஒரு பத்து தெய்வம் இருக்குது சுற்றி.
அவங்க அவங்க கவுச்சி சாப்பிட மாட்டாங்க.
எங்கெங்க?
இந்த எடை எல்லையிலே இருக்குது,
எல்லா சாமியும் இருக்குங்க, சுத்தி எல்லா
நீ எது
ஆ.
சாமியும் இருக்கு.
நினைக்கிறியோ எல்லாம் இருக்கு
எல்லா சாமியும் இருக்குது,
சரிங்க.
இதுல கரெக்டா மட்டும்தான் இல்ல, எட்ட இருக்காங்க, பாக்கி எல்லா சாமியும் இருக்கு.
இருக்கு.
இல்லை இருக்குது.
அக்கினி வீரம் இருக்கு, பால்ராயம்
ம்.
அவரை கேட்டுக்கிட்டு தான் போகணும்.
இருக்கு, சம்பர்ப்பம் இருக்கு, சுத்தால் இருக்கு.
ம். ஆ.
எல்லாம் அந்தாண்ட எல்லாம் அவங்கவுங்களும் வேறு ஒரு வேண்டுதலுக்கு கட்டினவங்க தான். இப்போ கோயிலை புதுப்பிக்க போறாங்க பாரு,
நான்
சரிங்க சரி.
ஓடு கூட வச்சு ஒட்டுறேன் நாங்கள் ஒட்டிட்டாங்களோ என்னன்னு தெரியல.
நான் மூணு பேர் குந்திருக்காங்களே பொம்பளைங்க, அது வந்து பால்ராயம்
ஆமாங்க. ஆ.
பாவராயா
சரிங்க.
இல்லைன்னா துட்டு
இந்த கோயிலுக்கு போ வந்துட்டு போயிட்டுனா என்னென்ன நடக்கும் நமக்கு?
எதுவுமே நடக்காது, நல்லது தான் நடக்கும்.
அதான் சொல்கிறேன், பொதுவாக என்னென்ன நடக்கும்?
நல்லது தான்ப்பா நடக்கும்.
இப்போ குழந்த இல்லாதவங்க வந்துட்டு போனால் எப்படி நடக்கும்?
ஆ, அதுதான் முன்ன நடக்கும்
ஆ கண்டிப்பாக கை கூடி வரும்.
அடுப்பு சட்டி வைக்கணும் வேண்டி கேளு.
குழந்த திருமணம் ஆகாதவங்க வந்துட்டு போனால் எப்படி இருக்கும்?
ஆ கல்யாணம் நடக்கும்.
ஆ.
இந்த கோயிலில் கல்யாணம் செய்கிறவங்க சுத்த பரம ஏழையாக இருந்தாலும்
நடக்கும்
ஆ.
அவங்க வசதி உண்டாதான் ஆக்குறாங்க.
ஆக்குவாங்க.
ஆ.
ஒரு பொண்ணை இழுத்துட்டு வந்து இங்கே கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்க, அவங்கள பார்த்தா கோடீஸ்வரனாக தான் ஆக்குறாரு.
ஆ.
ஒன்றுமில்லாத வந்து தாலி கட்டுறதெல்லாம் ஐஷா போகுது.
ஏன் இந்த ஊர்லேயே பிறந்து இந்த இங்க வந்து இதுல எம்மாட்டமே கட்டி இறக்காம தான் கட்டி வாழ்ந்து இருக்காரு.
குட்டியாண்டவர் தாங்கப்பா எனக்கெல்லாம் குட்டியாண்டவர் தான்ப்பா.
ஆ
ஏதோ கலந்த குட்டியும்
ரெண்டு பேருக்குமே குட்டியாண்டவர் தான் எல்லாமே.
ஆ நல்லபடியாக இருப்பா.
ஆமாம், குட்டியாண்டவரை தான்.
சரிங்க. இப்போ நீங்கள் திருமணம் ஆகி உங்களுக்கு த கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
எனக்கு கல்யாணம் ஆகி எண்பது வருஷம் ஆகுது.
உங்களுக்குமா கல்யாணம் திரு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
என்னப்பா
இருக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன இருக்கும்.
என்ன ஆகாது.
சரிங்க. எத்தனை பசங்க உங்களுக்கு?
எனக்கு ஒரு பையன்.
ஒரு பையன் தான், ஒரு பொண்ணு தான் வரான், அப்புறம் ரெண்டு பொண்ணு.
சரிங்க. உங்களுக்குமா?
எனக்கு ஒரு பையன் தான்.
எனக்கா வர பெரிய அம்மாவை அவ அவளும் என் பையனும் தான்.
ஆ சரிங்க சரிங்க சார்.
பையன் போட்டான்.
பையன் ஒன்னார்தான்ப்பா.
அவன் ஒருத்தைய இழுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு அது மூணு பிள்ளை
ஆ
புள்ள
பெற்றுது.
ஆ
தவறிட்டான்ப்பா.
அதுக்கெல்லாம் நான் தான் அதை வளர்த்தேன்.
ஆ
இப்போ எங்கே நின்னா பாரு, பேர பிள்ளை
ஆ பேர பிள்ளை.
பேரன்
பேர புள்ள தான் ஒன்று
ஆமாம் ஆமாம் பார்த்தேன்.
பேர பிள்ளை
நான் கோயில்ல இந்த இது ச- கட்டுறாங்க பாரு தாரம், அவங்க பேரன் தான் கட்டுறான் அதுல.
ஆமாம் ஆமாம். ஆ
சின்ன மூளை குட்டியோட வளையப்பா அந்த
ஒருத்தன் வெளியில் இருக்கு.
வெ வெளிநாடா?
வேட்டு மூளை இல்லை வெறும் டம்மு டம்மு
பேரன்
சரிங்க சரிங்க.
டம்மா இருக்கு.
ஒரு பேரன் அங்கே இருக்கான்.
ஆனால் பார்த்துட்டு பேச முடியும் போய்
அது
யார் கூட இருக்கீங்க?
அந்த பேரங்கிட்ட தான் இருக்கேன்.
பேரங்கிட்ட தான் இருக்கிறேன். நான் நான்
பேரங்கிட்ட தான் இருக்கீங்க.
ம்
மருமவ மகன்கிட்ட இருக்கேன்.
சரிங்க. இப்போ எப்படி நல்ல முறையாக இருக்கீங்களா?
இருக்கம்பா.
உதவி ஒத்தாசை செய்கிறாங்களா?
என் புண்ணியத்தில்
ஆ
அவங்கவுங்க காரியம் செய்யலாம், அப்புறம் நாங்கள் செய்யக்கூடாது.
நல்லா தான்ப்பா இருக்கேன்.
ஊராரோட கூடி என் புள்ள குடிக்கிறான்பா. கடவுளை இந்த ஐயா ரெண்டு பொட்டை புள்ள இருக்கு, ஒரு பையன் இருக்கான்.
நான் காரியம்
ஆ
குடிக்கிறான்பா.
ஆ
அவனை எப்படி பிச்சமான நிப்பாட்ட முடியும்?
ஆ பிடிச்சி கொடுத்து நான்
அவன் குடிக்கலன்னாலும் வாடா எவன்டா நாட்டில் குடிக்காத இருக்கான் அப்படின்னு சொல்லி இட்டுக்கிட்டு போகிறான்.
ஆமாம் ஒரு கவிதை ஒரு ஒரு கவிதை கவிதை போட்டு
அது மாரி இட்டு போய் தான் என் குடும்பம்லாம் சீரழிஞ்சு கிடக்குது. வாடா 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 வாடான்னு கூப்பிட்டு
சரி நல்ல பிள்ளைய தான் கெட்டு போக வைக்கிறாங்கப்பா.
வாடா வாடான்னு கூட்டுக்கிட்டு போய் அவனை தான் கெடுத்து விடுறான். குடிக்காத இருக்கிற பிள்ளைய அவன் தான் கெடுக்கிறான்.
ம்
புள்ள கெடுத்தா தான்பா குடும்பம் வீணா போகும்.
ம் சாமி நல்லா தான் வைக்கிறாருப்பா.
ம்
சாமி நல்லா தான் வைக்கிறாரு. கோடான கோடி கூட வராங்க இவரை நினைச்சி
ம்
ஆமாம்பா. அவங்க இவங்க எவங்க நினச்சி நல்ல மாதிரியா செய்யறாங்களோ அவங்க வராங்க.
இவரை நினைச்சி.
ம்
ஆனால் பாப்பான் தான்
ம் என்னம்மா?
பாப்பான்.
வடப்பா அவங்க ப கவிச்சி சாப்பிட மாட்டாங்க.
கவிச்சு கிவிச்சு திங்க மாட்டாங்க.
ஆ
வடை பாயசம் தான்,
குட்டியாண்டவர் இருக்காருல்ல, கவிச்சு திங்க மாட்டாரு.
ஆ
சாம்பார் சாதம் தான்,
ஆ
இப்போ இதெல்லாம் ஆக்குறாங்கல்ல,
தயிர் சாதம்.
ஆ
இப்படியே தான் சாப்பிடணும்.
ஆ
இவங்க இவங்க தான்
இந்த வெள்ளை சாதம் ஆக்கி தான் அங்கே கொண்டு படைக்கணும்.
ஆ
சக்கரை சாதம் ஆக்கி அங்கே கொண்டு படைக்கணும்.
ம்
பாக்கி எல்லாமே பன்னிக்கறியிலேருந்து இவர் திம்பாரு செம்பருப்பம்.
ம்
இவங்க கவிச்சி சாப்பிடுவாங்க.
யார்?
இந்த ஐயா
இந்த ஐயா கவிச்சு சாப்பிடுவாங்க. ஒரு அங்கே உள்ள குட்டியாண்டவர் வந்து கவிச்சு சாப்பிட முடியாது. இந்த ஐயா கவிச்சு சாப்பிடுவாங்க. ஏங்க
எங்களுக்கு அந்த பிடிக்காது, மறந்து வருவாங்க.
எங்களுக்கு முடியாது. பூசாரி அம்மா அதை கண்டுபிடிச்சி கேட்டீங்கன்னா தான்.
இங்கே நின்னாங்களா அந்த ஆயாளுக்கு, ஐ நீ என்னென்ன இருக்கு சாமி சொல்லம்பா.
ஆ கல் ஏற்றிக்கிட்டு வந்திருக்காங்க.
எங்க கப்?
இல்லையா க வந்துருக்காங்கப்பா கல் ஏற்றிக்கிட்டு வே
அல்ல இல்லை, அதே க வந்து ஏற்றுமதி இறக்குமதி அப்போ நடந்திருக்கு.
ம்
எந்த காலத்துலேயும் ஒரு நடந்திருக்கு, இப்போ கிடையாது.
ம்
இதெல்லாம் தனியாக கடலாம், இதெல்லாம் கடலாம்.
ம்
கடலாக இருக்கக்குள்ள அவன் வெள்ளைக்காரன் ஏற்றிக்கிட்டு இங்கே அன்னன்னைக்கு கொண்டாந்து பவுனு தங்கத்தை கொண்டாந்து விற்றுட்டு போவான். விற்றுட்டு போகக்குள்ள இந்த இடத்த வந்ததும் கப்பல் நின்றுச்சான். இதுக்கு நேரில் வந்து கப்பல் நின்றுதான் என்னன்னு கேட்கக்குள்ள, எனக்கு ஒரு ஆலயம் கட்டி வைக்கிறியாடா, நான் உன் கப்பலை எடுக்க சொல்கிறேன்னு சொன்னாராம் இவரு போய்.
ம்
குட்டியாண்டவர் இவர் போய் சொல்கிறான் அவங்ககிட்ட.
அவன் கிணவுல சொல்லிருக்கு, உன் கப்பலை நவுத்துறான், எனக்கு ஆலயம் கட்டுறியாடான்னு கேட்டுதான்.
ம்
நான் கட்டுறான்னு சொன்னானான் அந்த வெள்ளைக்காரன் சொல்லியிருக்கான்.
ம்
சொல்லிட்டு திருப்பி வந்து அந்த கப்பல் போன பிறகு விற்றுட்டு உடனே அங்கே போய், அதால தான் அந் அந்த கல் நம்ம நாட்டில் இப்போதான் இருந்தா இருக்கும். அப்போ வெளிநாட்டு கல்,
ஓ,
அதெல்லாம் வெளிநாட்டு கல்லுப்பா.
வெளிநாட்டு கல் அந்தாண்டால போய் பாரு, அந்த மாதிரி கல்
கீழே கல் தான்
கோ
நம்ம நாட்டில் இருக்காது.
போச்சு.
கோயில் கட்டுனதே வெளிநாட்டுகள் தான்.
ஆமாம்,
வெளிநாட்டு கல் தான். வெளிநாட்டுலேருந்து திருப்பி ஏற்றிட்டு வந்து அந்த கல்லை ஏற்றிட்டு வந்து கட்டியிருக்காங்க கட்டியிருக்காங்க. திருப்பி மறுநடை போனான் பாரு, இந்த தங்கத்தங்கு விற்றுவிட்டு இவன் போய் கிணவுல சொல்லிச்சு பாரு இவரு, எனக்கு ஆலயம் கட்டுடா, நான் உன் கப்பலை எடுத்து எட்ட நவுத்துறேன்னு.
ம்
உடனே இவன் கப்பல் நவுந்துச்சு, நான் கட்டுறேன்னு தான். ஆறு வெள்ளைக்காரன். அவன் திருப்பி இங்கே அந்த வித்து முதல்ல பண்ணிட்டு திருப்பி கல் ஏற்ற போயிருந்திருக்கான்.
ம்
அங்கே போய் வெளிநாட்டில் போய் கப்பு அதே கப்பலில் கல்லை ஏற்றிட்டு வந்து தான் இதை கட்டி விட்டு திருப்பி அந்த வெளிநாட்டு கல் தான் அங்கே கட்டிக்கிறது.
கட்டி
அப்படிங்களா?
ம் நம்ம நாட்டு கல் கிடையாது, அந்த கல்லே இப்போ கிடையாது.
ஆ
இப்போ சும்மா செங்கல் வச்சு கட்டு கிடக்கணும். அந்த கப்பல் கட்டிட்டு போயிட்டான் பாரு. அவன் அப்பங்காரன் என்ன செஞ்சானா, நீ விற்று விற்க தாண்டா போன, அங்கேருந்து போன நீன்னு ஒரு உமா பணத்தை அள்ளிட்டு போய் க கல் எடுத்துட்டு போய் அந்த தமிழ்நாட்டில் போய் கட்டு வந்திருக்கிய. அவன் திருப்பி எடுத்துட்டு போனான். அந்த கட்டி விட்டு அந்த கப்பலில் அந்த திருப்பி அந்த கல் போச்சு.
ம்
அந்த கப்பலில் போன கல் அப்படியே தங்கமாக இருந்தான் அவனுக்கு.
பவுனா போட்டுருக்கான்ப்பா.
அவனும் அப்படிதான் இதை கட்டி விட்டு
கல்.
நான் அந்த ஆண்ட இருக்கு பேர் ஒரு கோயிடம் மாரி அவனா அதில் கட்டி.
ம்
அதுல அந்தாண்ட இருக்கிறது தான் அதுதானா.
ஆ
ம் அந்த செம் பெரிய கோயிலில் தான் வந்து கல்லால் பாறையை போட்டு நம்பினானான்.
ம் கல் ஃபுல்லாக தங்கமாயிடுச்சு.
அவன் என்ன செஞ்சானா, கட்டி
ஆமாம்,
இங்கே கட்டி விட்டு பாக்கி எடுத்துட்டு போனான் பாரு கப்பலில்.
ம் ம் அந்த கல் எல்லாம்.
வீட்டுக்கு
முடிஞ்சிச்சு. அது வந்து அப்படியே தங்கமாக போட்டுதான். அந்த நாட்டுக்காரன் என்னடா சும்மா கல் ஏற்றிட்டு போனான்,
சரி
ம்
தங்கமாக அழுத்து வந்துட்டானேன்னு அவன் திருப்பி வந்து தங்கமாக இருக்க இதை போய் இடிக்கணும்னு தான் பாறையால் இடிச்சானான் அந்த மூலையில் உள்ள.
பவுனாவை வாங்கிட்டு வரானே.
ம்
அவனை தான் கல்லா சமைச்சு அங்கே வச்சிருக்கு. அங்கே இருக்குது, அவத்தாண்ட இருக்குது கல்லா.
கல்ல சமைச்சு.
ம்
ம் இது இவர் வந்து மொயிலியாராம். இது
ம்
மொயிலியாரா?
இதுதான் மொயிலியார்.
ம்
ம்
அங்கே இருக்குது ஒரு கல்லா சமைச்சது.
ஓ
ம் அங்கே இருக்குது பூர்ணபக்கியா கோயிலுக்கு பக்கத்தில் ஓரமாக இருக்குது ஒரு கல்.
ரைட்.
பானை அழுத்து வந்துட்டானே, அதை போய் இடிச்சு பார்க்கணும் உடனே அவன் பாறையில இருக்கு.
ஆ
வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கானே இங்கே பாறையை எடுத்துக்கிட்டு வந்து இடிக்க.
ஆ பாறையால் இடித்து அந்த பவுனை வாங்கிட்டு போவான்.
அப்படியே அவன் கண்ணு தெரியாத அப்படியே
ம்.
ம் அவர் தான் பார்த்துக்கிட்டே இருக்காரே.
தங்கமாயிடுது. அப்படியே அவன் கண்ணு தெரியாத அவத்தாண்டே போயிட்டான். அவத்தாண்டே.